இறைவனின் திருவடியில் சுடர்ந்திடும் பேரொளியே, அனைவரும் சமமெனவே சுழன்றிடும் பெரும்படையே.
ஈசா நேசா பரமா வறியோர் பசியை களைவாய், கைலை மரபின் வரமா நீயே எங்கும் அருள்வாய். ஓஹோ ஓஹோ. ஆதி கடவுள் என்ன சொன்னான்? ஆதி எந்த அன்பே என்றார்.
அந்த நீதி கருத்தில் நிற்பது யாரோ? பேரூராதீனம் பேரோ.
பேரூராதீனம் பேரோ. அன்பெனும் குடையின் கீழ் பொழிந்திடும் தமிழ் மழையே,
கருணையின் கடலினிலே எழுந்திடும் முதல் அலையே. ஈசானே சா பரமா
வறியோர் பசியை களைப்பாய், கைலை மரபின் வரமா
நீயே எங்கும் அருள்வாய்.
ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஒளிரும் நிலவே மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய், மனமே தெளிந்தாய். ஓ
நொய்யல் கரையில் திருச்சிற்றம்பலம். துன்பம் வந்தால் திருச்சிற்றம்பலம். அன்பும் சிவமும் திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார சுவைஞர் சுற்றத்திற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த வார சுவைஞர் சுற்றத்திற்கு வருகை தந்துள்ள திருப்பெரும் திரு குருமகா சன்னிதானங்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த வார சுவைஞர் சுற்றத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இறைவணக்க பாடல்.
பேதைக்கு ஒரு பாகம் அளித்திடு பேரையா, எம் கோதைக்கு நின் தோள் ஒரு கோதை கொடு என்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனல். ஓடி மாதர் காதல் கள்ளை உண்டமையால் உனைக் கண்டது இன்றே.
நமது 25ஆம் பட்டம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களை அருளுரை வழங்க பணிவுடன் அழைக்கின்றோம்.
எப்ப நம்ம கண்டினியூ பண்ணலாம்ப்பா, சாமி ஜாயின் பண்ணிக்குவாங்க.
அடுத்ததாக இந்த வார சுவைஞர்களான இந்துமதி, சந்தியா, ஹர்ஷினி அவர்களை வரவேற்று மகிழ்கிறோம். இந்துமதி அவர்களை பள்ளி பருவத்தின் நட்பு என்ற தலைப்பில் கவிதை வழங்க அழைக்கின்றோம்.
தாய்மொழியின் இனிமையும். பழத்தினும் சுவையாய் தேனினும் இனிமையாய் என் நாவில் தவழ்ந்தாயே, என்றென்றும் இளமையாய் அறிவின் இலக்கணமாய் அழியா வாழ்வு பெற்றாயே. தாய்மொழி ஆயினும் மொழியானாலும் என் உயிருடன் கலந்த தாயே என் தமிழ்மொழியே.
தலைப்பு நட்பும் பள்ளி பருவமும். நண்பனுடன் நடந்த மாலையும் அதில் தேய்ந்த கல்லூரி சாலையும், தேர்வுகளை தவிர்க்க சேர்த்து வைத்த பொய்களும், செலவுன்னு வந்தால் நண்பனின் சட்டை பைகளும், எவ்வளவு கிறுக்கினாலும் ஏற்றுக்கொண்ட மேசைகளும், கையசைவிற்கு ஏற்ப கொடுத்த ஓசைகளும், தேர்வு அறையில் வார்த்தைகளை தேடி தேடி தேய்ந்து போன பேனா முனைகளும் காய்ந்து போன பேனா மைகளும், அரை மணி நேர படிப்பும் அதில் அரட்டை சிரிப்பும், ஆசிரியர் வந்தால் நடிப்பும், தேர்வு வந்தால் துடிப்பும், இதுதான் எங்கள் பள்ளி படிப்பு.
சிந்தனை துளிகள் வழங்க சந்தியா அவர்களை அழைக்கின்றோம்.
என் பேர் சந்தியா. செகண்ட் பிகாம் சிஏ படிக்கிறேன். நான் எடுத்துக்கிற தலைப்பு வந்து சிந்தனை துளிகள். அம்பேத்கர். மனதையும் சிந்தனையையும் பயன்படுத்துவதே மனித வாழ்வின் பெரும் லட்சியமாகும். தன்னை உயர்ந்த ஜாதியாகவும் பிறரை தாழ்ந்த ஜாதியாகவும் கருதுபவன் மன நோயாளி ஆகிறான். சிந்திப்பதற்கான சுதந்திரமே உண்மையான சுதந்திரம். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். அறிவை தேடி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் நிழலாக மாறும். கடவுளுக்கு தரும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வியே மேலானது. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். வாழ்க்கை நீண்டதாய் இருப்பதை விட பொறுமை மிக்கதாய் இருக்க வேண்டும். அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம், ஆனால் குணம்தான் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். விவேகானந்தர். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இவற்றிற்கு மேலாக அன்பு இவையே வெற்றிக்கான படிகள். உனக்கு தேவையான எல்லா வலிமையையும் உதவியையும் உனக்குள்ளே உள்ளன. நேர்மையுடன் நில்லுங்கள், தைரியமாக இருங்கள், சற்றும் பிறழா நீதிமானாக இருங்கள். தோல்வி கண்ட போதும் துவளாமல் இருங்கள். கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். கட்டளையிடும் பதவி தானாக வந்து சேரும். நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு என்ன என்ன தோன்றுகிறதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. எந்த வேலையையும் தனது விருப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றுபவன் அறிவாளி. கடின உழைப்பு, அஞ்சாத மனம் வெற்றியை நோக்கி இட்டு செல்கிறது. எதையும் உங்களால் சாதிக்க முடியும் என்று நம்புங்கள். இறைவன் நமது பக்கம் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மகாத்மா காந்தி. வலிமையும் வீரமும் மிக்கவர்களின் ஆயுதம் அகிம்சை. நாம் உலகில் பார்க்க விரும்பும் மாற்றம் முதலில் நம்மிடம் நிகழ வேண்டும். கண் பார்வையற்றவன் குருடன் அல்ல, தன் குற்றங்களை உணராதவனே குருடன். அன்புள்ள இடத்தில்தான் ஆண்டவன் இருக்கிறான். நீ எவ்விதமான உலகத்தை பார்க்க விரும்புகிறாயோ அதுபோலவே நீ மாறு. பிறர் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதுபோல் முதலில் நீ மாறு. தியாகம்தான் வாழ்க்கை. அது இயற்கை கற்றுத்தரும் பாடம். ஜனநாயக உணர்வை வெளியில் இருந்து திணிக்க முடியாது, அது உன்னிடமிருந்து வர வேண்டும்.
ஜவஹர்லால் நேரு. உலக வரலாற்றை படிப்பதை விட உலகில் வரலாறு படைப்பதே இனிமை. ஜனநாயகம் நல்லது. இதை சொல்வதன் காரணம் மற்ற அமைப்புகள் மிக மோசமாக இருப்பதே. மனிதனை விட சூழ்நிலையே வலிமை மிகுந்தது. அலட்சியம் மாற்றத்தின் மீதான பயம். வேற்றுமையில் ஒற்றுமையே நமது பலம். நாம் வேறுபாடுகளை மதித்து கொண்டாட கற்றுக்கொள்ள வேண்டும். இரவின் பிடியிலுள்ள இத்தருணத்தில் உலகம் உறங்கும் நேரத்தில் விடுதலையோடு இந்தியா விழிக்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு பயணம், அது இலக்கல்ல. முயற்சிகள் செய்து கொண்டிருப்பவர்களை தான் வெற்றி தேடி வரும். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். சகோதரர்களாக இணைந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையேல் முட்டாள்களாக அழிந்து போவோம். உண்மையை சில சமயங்களில் அடக்கி வைக்க முடியும், ஆனால் ஒடுக்கிவிட முடியாது. நமது வாழ்வை வளமாக்குவது நம்பிக்கைதான். குடியுரிமை என்பது நாட்டின் சேவையில் உள்ளது. நற்பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது. அறிவில்லாத நற்பண்பு பயனற்றது. அச்சம் போன்று மிக மோசமான ஆபத்து ஒன்றுமில்லை. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. சுற்றுச்சூழல் நமது பொது சொத்து. வருங்கால சந்ததியினருக்கு அதை நாம் பாதுகாக்க வேண்டும்.
கருத்துரை வழங்க ஹர்ஷினி அவர்களை அழைக்கின்றோம்.
வணக்கம், என் பெயர் ஹர்ஷினி. நான் செகண்ட் பிகாம் சிஏ படிக்கிறேன். என்னோட கதையோட தலைப்பு வந்து தன்னம்பிக்கை. ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜா வந்து எல்லா கிராமத்தில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு போட்டி வைக்கிறாரு.
பல லீடரோட நம்ம அமைதியாக மூணு மாதிரி
என்ன போட்டி அப்படின்னா, அந்த அரண்மனையோட நுழைவாயிலில் இருக்க கோட்டையோட கதவை வந்து திறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி வைக்கிறாரு. அப்போ அந்த போட்டியில் வந்து அவர் ஒரு கட்டளையும் விடுறாரு. இந்த கதவை வந்து திறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நாட்டோட ஒரு பாகத்தை வந்து தரதாகவும், அப்படி திறக்க முடியல அப்படின்னா அந்த கைகளை வெட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை இடுறாரு. இதை கேட்ட ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன இது இப்படி வந்து இப்படி கட்டளையிட்டால் நம்ம என்ன பண்ணுறது, அந்த கதவை நம்மளால் திறக்க முடியலன்னா நம்ம கையை வெட்டிடுவாங்களே அப்படின்னு பயந்து யாருமே முன் வரலை.
Hello, hello.
அப்போ அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தன் மட்டும் நான் அந்த கதவை திறக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன் வரும்போது அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என்ன முட்டாளா, அந்த கதவை திறக்க முடியல அப்படின்னா உன்னோட கையை எல்லாரும் வெட்டிடுவாங்க, அப்போ வந்து உன்னோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு வந்து அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், இந்த கதவை என்னால் திறக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நான் இந்த ஒரு பாகத்தோட ராஜா, அதுவே இந்த கதவை என்னால் திறக்க முடியல அப்படின்னா என்னோட கைகளை மட்டும்தான் வெட்டுவாங்களே தவிர அதனால என் உயிர் போகாது அப்படின்னு சொல்லி அந்த கதவை திறக்கறதுக்காக போகிறான். அப்போ அந்த கதவை திறக்கறதுக்காக அந்த இடத்துக்கு போய் அந்த கதவை கைகளால் தள்ளும்போது அந்த கதவை திறந்துருது. இதை பார்த்த ஊர் மக்கள் வந்து எப்படி திறந்துச்சு அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ தான் தெரிஞ்சிச்சு, அந்த கதவுல வந்து தாழ்பால் போடலை, அதனால அந்த கதவை வந்து சுலபமாக திறக்க முடிஞ்சிச்சு. இதை வந்து அந்த ஊர் மக்கள் யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களாலையும் அந்த கதவை திறக்க முடிஞ்சிருக்கும். எப்போவுமே ஒரு விஷயத்தை வந்து ஒரு தடவை பண்ணி தோத்துட்டோம் அப்படின்னா அதை கைவிடக்கூடாது. திருப்பி திருப்பி பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்போம். எப்போவுமே தன்னம்பிக்கைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு தடவை தோத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து இனிமேல் நம்மளால் அதை பண்ணவே முடியாது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு தடவை ஏதோ ஒரு சின்ன விஷயத்தால், ஏதோ ஒரு சின்ன தப்பால் நம்ம தோற்றுருப்போம். ஆனால் அடுத்த தடவை அந்த தப்புகளெல்லாம் சரி செஞ்சு இதுவும் மேலும் இன்னும் ஒரு பெரிய நிலைக்கு அடையிறதுக்கு இது ஒரு முன் உதாரணமாக இருக்கும். நன்றி.
அருளாசி வழங்கிய அடிகளார் அவர்களுக்கு நன்றி மற்றும் இன்றைய சுவைஞர் சுற்றத்தில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு மற்றும் ஆசிரியர்களுக்கும் நன்றி. மொழி வாழ்த்து.
திருப்பேரூரான பிரபாநெறித் தன்மேலைச் சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேறார் அமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பப் புலவர்கள் வானுலக முகில்வாழி அருட்பேரானந்தருள் சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடுமைத் தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மருப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் மகிமை நிறை நலன்கள் முற்றும் வாழிய வாழியவேயே. தென்னாடுடைய சிவனே போற்றி.